காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையும் எல்லா ஆண்களும் ஒரே மாதிரி தான். அப்ப நான் பேசும்போதே தெரியுது உங்களுக்கு என்ன தலைப்புன்னு, வாழ்க்கை துணையை திருப்தி படுத்துவதே சிக்கல் அப்படின்னு.
கல்யாணம் ஆயிடுத்தாமா?
இல்ல,
அப்புறம் எப்படிம்மா இந்த தலைப்பை பேசுவீங்க?
மரணத்தின் விளிம்பு வரை சென்று விட்டு தான் மரணத்தின் கவிதை எழுத வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
கை தட்டிட்டே இருக்கு, கை தட்டிட்டே இருக்கு. இது தேவையா எனக்கு? இது தேவையா? இதுக்குதான் சின்ன பிள்ளைகள்கிட்ட பேச்சு கொடுக்கக்கூடாதுங்கிறது. மரணத்தின் விளிம்பு வரை போய்தான் மரணத்தை
மரணத்தின் கவிதை எழுத வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ சரி சரி. அப்ப நீங்க வாழ்க்கை துணையை திருப்திப்படுத்துவதுதான் அப்படின்னு பேச
திருப்பதினா சிக்கல் அப்படின்னு பேச வந்திருக்கேன்.
புள்ள சரியில்லைன்னு வச்சுங்களேன், ஹாஸ்டல்ல சேர்த்துடலாம். அம்மா அப்பா மக்கர் பண்றான்னு வச்சுங்களேன், இருக்கவே இருக்கு முதியோர் இல்லம் கொண்டு போய் சேர்த்துடலாம். வீடே சரியில்லைன்னு வச்சுங்களேன், வீட்டையே மாத்திரலாம்.
இல்லை, இதெல்லாம் சரி. வீடு சரியில்லைன்னா வீட்டை மாத்திடலாம்.
ம்
அது என்ன?
வீடு சரியில்லைன்னா வேற வாடகை வீட்டுக்கு குடி போயிடலாம்.
ஓ, அந்த வீடை சொன்னீங்க.
ம்
பதில்
வண்டி சரியில்லைன்னு வச்சுங்களேன், வச்சிருக்க வண்டி சரியில்லை, வண்டியே மாத்திரலாம்.
வச்சிருக்கிற வண்டி சரியில்லை, வண்டியை மாத்திரலாம். சரி,
மனைவி மக்கள் பண்ணா மக்கர் பண்ணான்னு வச்சுக்கோங்க,
மனைவி, ஓ மனைவி மக்கர் பண்ணா என்ன பண்றது? மாற்ற முடியாத பெருஞ்சிக்கல்.
மாற்ற முடியாத பெருஞ்சிக்கல்ல.
ஆமா,
அப்ப அந்த குடும்பத்திலேயே சிக்கலான விஷயம் எது?
மனைவி தான்.
மனைவியை எவன் ஒருவன் திருப்தி படுத்துறானோ அவன் நல்லா இருப்பான்.
இல்லை, திருப்தி படுத்தவே முடியாதுங்கிறீங்க.
ஆமா, அவன் நல்லா இல்ல, அதை தான் சொல்ல வர்றேன்.
அப்ப எவனுமே நல்லா இருக்கும்.
என்ன பார்க்கும் போதே தெரியல, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி பதினாலு ரூபா சம்பளம் வாங்குற ஹெட் மாஸ்டர்னா என் முகத்தை பாருங்க எப்படி களைகட்டி இருக்குதே. இவ்வளவு ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு ஏன்னா பேராவூர்ல இருந்து இங்க வந்து பேசுறேன்.
ஓ, ஊர் பேராவூரணியா?
பேராவூரணி அங்க பேச முடியாது, பேசிவிட்டு வீட்டுக்கு போக முடியாது.
ஆ,
இங்க ஐயா தென்காசி தானே நீங்க?
நான் தென்காசி இல்லை, மதுரை. நான் வாக்கப்பட்ட ஊர் தான் தென்காசி.
நான்
சரி, அப்ப நீங்க மனைவியை திருப்திப்படுத்துறத சிக்கல்.
அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. மனைவியை திருப்தி படுத்தினா சிக்கல் இல்லை,
அதான் அப்ப மனைவியை திருப்திப்படுத்துறது தான் சிக்கல்.
சிக்கல்.
ஐயா, இன்னைக்கு உலகத்துல இரவு பகல் வரணும்னாலே ஒரு சின்ன அனுசரிப்பு வேணும். எப்படின்னு கேக்குறீங்களா? சூரியன் அனுசரிச்சுக்கிட்டு நிலாவை அனுமதிச்சாதான் இரவு.
நிலா திரும்பவும் அனுசரிச்சுக்கிட்டு சூரியனை அனுமதிச்சாதான் பகலு. ஒரு இரவு பகலுக்கே ஒரு சின்ன அனுசரிப்பு வேணும். நீங்க சொல்றீங்க வாழ்க்கையில நாங்க பிரச்சனைகளை சந்திக்கிறோம் பிரச்சனைகளை சந்திக்கிறோம்னு. பிரச்சனைகளுக்கு மூல காரணம் என்ன? உங்களுடைய ஆசை. ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்குது, அதோட அம்மாவுக்கு ஏதோ உடல்நிலை கோளாறால தாய்ப்பால் கொடுக்க முடியல. அந்த குழந்தைக்கு ஆவின் பாலை ஊத்துறாங்க. அந்த குழந்தை அதை குடிக்கிறது இல்லையா என்ன? அனுசரிப்புன்றது நம்ம செயற்கையா உருவாக்குறது இல்லை, நம்ம பிறக்கும் போதே நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயம். என்ன ஒண்ணு, நாம வளர்றோம், நாம வளரும் போது அதை வளர்த்துக்கிறது இல்லை, அதுதான்.
ஓஹோ ஓஹோ.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்போ உங்க நாக்கு இருக்கு, நாக்கு நம்ம சின்ன வயசுல இருந்து அதுக்கு தாய்மொழியை தான் பழகுறோம்.
நாக்கு இருக்கு. சரி.
அது அனுசரிக்கிறதுனால தான் நம்ம வாயால நம்ம பிற மொழியை பேச முடியுது.
ஓ ஓ, அருமை அருமை அருமை.
ரெண்
நல்ல நல்ல கருத்து. அதாவது இந்த நாக்கு பழகுனது தாய்மொழிக்கு தான். இப்போ என்னுடைய தாய் வந்து எனக்கு அம்மா அப்பா அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க, அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. மாதா பிதா அப்படின்னு சொல்லி கொடுக்கல. ஆனா என் நாக்கு அனுசரிச்சதுன்னா ஹிந்தி கத்துக்க முடியுது. சபாஷ், நல்ல சிந்தனைமா, அருமையான சிந்தனை.
இப்போ ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு போயிடுச்சுன்னா இன்னொரு கண்ணு அனுசரிச்சுக்கிட்டு உலகத்தை காமிக்குது.
ஆமா,
ரெண்டு காலில் ஒரு கால் போயிடுச்சுன்னா ஒரு கால் அனுசரிச்சுக்கிட்டு உங்க உடம்ப தாங்குது. இந்த மாதிரி உடம்புல எல்லாமே அனுசரிக்குது, உங்க மனசு மட்டும்தான் அனுசரிக்க மறுக்குது. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பும்போது ஒரு அம்மா என்ன சொல்லி கொடுப்பாங்க? மா மாமியார் வீட்டில் எல்லாம் ஒரு மாதிரி, தப்பா நினச்சிக்காதீங்க, ஒவ்வொரு குணாதிசயங்களோட இருப்பாங்க, அவங்கள நீ அனுசரிச்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
அங்க போய் அனு.
அப்ப அனுசரிப்புன்றது என்ன? ஒரு பண்பாடு, நம்மளுடைய பண்பாடு.
சபாஷ்,
நீங்க அனுசரிக்க முடியலன்னு சொல்றது எங்களால பண்பாடையே மதிக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு அர்த்தம்.
அருமை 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 அருமை.
ஒரு ஆங்கில ஆசிரியர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, ஜான் கிரேன்றவர். Men are from Mars, women are from Venus. அதாவது ஆண்கள் எல்லாம் செவ்வாய் கிரகத்தை சேர்ந்தவர்கள், பெண்கள் எல்லாம் வெள்ளி கிரகத்தை சேர்ந்தவர்கள். ஒரு ஆணோட சிந்தனையும் எண்ணங்களும் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு பெண்ணோட சிந்தனையும் எண்ணங்களும் வேற மாதிரி இருக்கும். அந்த புத்தக புத்தகத்துல ஒரு அழகா சொல்லியிருப்பாரு, இது ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு வாழ்ந்தாதான் வாழ்க்கை.
சபாஷ்.
இந்த காலத்துல நம்ம பெண்கள் ஒப்பிட்டு பேசுறதுல அவங்கள அவங்களுக்கு ஒப்பு அவங்க கூட யாரையுமே ஒப்பிட முடியாது. அப்படி ஒப்பிட்டு பேசுவாங்க மற்ற வீட்டுல இருக்கிறவங்கள. நான் கேட்குறேன், இந்த பெண்கள் கிட்ட எல்லாம் தெரியாம, ஏமா உங்களை மாப்பிள்ளை பார்க்க வரும்போது பக்கத்து வீட்டு மாடு சாமி, பக்கத்து வீட்டு கோவிந்த் சாமி எல்லாமா கூட்டிட்டு வந்து காமிக்கிறாங்க உங்ககிட்ட?
இல்லை இல்லை இல்லை.
ஒன்றும் இல்லை. ஒரு ராமசாமியை கூட்டிட்டு வந்து, அம்மா இவர் இவ்வளவுதான் சம்பாதிப்பாரு, உன்னை இப்படிதான் வச்சிருப்பாருன்னு சொல்லி தான் கொடுக்குறீங்க.
அப்புறம் நீங்க என்ன பண்றது? கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு ராமசாமி பொண்டாட்டி பாருங்க எவ்வளோ அழகா நெக்லஸ் போட்டிருக்கா, பக்கத்து வீட்டு சீதாவை பாருங்க எவ்வளோ அழகா கம்மல் போட்டிருக்கா, நாலு வாட்டி நீ மாலாவை பாரு பாருன்னு உன் வீட்டுக்காரர் சொன்னனா உன் வீட்லயும் டைவர்ஸு, அவங்க வீட்லயும் டைவர்ஸு. இது தேவையா?
ஆ, தேவையா? எதுக்கு பக்கத்து விட்டு என்னைய பாருங்க என்னைய பாருங்கன்னு சொன்னா தானே நல்லது.
இன்னைக்கு அனுசரிப்புன்ற ஒரு சின்ன விஷயம் இல்லைன்னா ஒரு புதிய ஜீவன்கள் கூட உருவாக்க முடியாது. இன்னைக்கு இருக்க உணவு முறைகள், இன்னைக்கு ஏற்பட்டிருக்க கால சூழ்நிலைகளால பல பேர் குடும்பங்கள்ல குழந்தை இல்லை. அந்த குடும்பங்கள்ல ஒரு கணவர், ஒரு பெண்ணுக்கு குறைன்னா அந்த கணவர் அனுசரிச்சுக்கிட்டு தன்னோட உயிரನ್ನ வேற கருப்பையில வளர்த்துக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கிறாரு. ஒரு பெண் ஒரு ஆணுக்கு குறைன்னா அந்த பெண் அதை அனுசரிச்சுக்கிட்டு வேற ஒரு உயிரನ್ನ த கருப்பையில சுமந்து ஒரு குழந்தையா கொடுக்குறா. இந்த ஒரு அனுசரிப்பு இல்லைன்னா ஒரு புதிய ஜீவன்கள் உருவாக்க முடியுமா?
சபாஷ் சபாஷ் அருமம்மா அருமை.
நான் சொல்றேன், இந்த பெண்கள்லாம் சொல்றாங்க, எங்க வீட்டுல எங்க மாமனார் அனுசரிக்க முடியாது, எங்க பையனை அனுசரிக்க முடியாது, எங்க வீட்டுக்காரையும் அனுசரிக்க முடியாது. ஏன் நம்மளோட பெண் சபாநாயகர் மதிப்பிற்குரிய திருமதி மீரா குமாரி அந்த இடத்துல ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு எம்பி உட்காந்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிந்தனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கேள்வி கேட்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பதில் கொடுப்பாங்க. இவங்க சொல்றத ஒரு கூட்டம் சரின்னும் ஒரு கூட்டம் தவறுன்னும். அவங்கள பாருங்க, அழகா சிரிச்சுக்கிட்டு அமைதியா உட்காந்துருப்பாங்க.
ஆமா,
அதுதான் அனுசரிப்பு.
அந்த அம்மா எல்லாருக்கும் பதில் சொல்லி அனுசரிச்சு போகுதுன்னு இந்த பொண்ணு சொல்லுது. ஆனா அந்த அம்மாவுக்கு, சபாநாயகரா இருக்கிற அம்மாவுக்கு அனுசரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா ரெண்டு மணி நேரம் சபையை ஒத்தி வைக்கிறேன்னு எந்திரிச்சு போயிடலாம். குடும்பத்துல எங்கம்மா எந்திரிச்சு போறது? அனுசரிக்கவே முடியலன்னு வைங்க. இந்த குடும்பத்தை நான் ரெண்டு வாரம் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு போக முடியுமா?
ஐயா, பாராளுமன்றம் வேற, வீடாளுமன்றம் வேற.
அதாம்மா சிக்கல். ஆ ம்
அடுத்ததா பாருங்க, இப்ப இருக்கிற அப்பாக்கெல்லாம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த பிள்ளைங்களை ஏன் அவங்க விருப்பத்துக்கு படிக்க விடாம திணிக்கிறீங்க? நீங்க ஏன் கொஞ்சம் அனுசரிச்சு கூடாது?
ஆ
அதுக்கு அடுத்ததா இந்த மாமியார் மருமகள், மாமியார் மருமகள், ஆ கண்டிப்பா இன்னைக்கு அது பெரிய பிரச்சனை இல்ல.
மாமியா மரும அவங்க அனுசரிச்சு போகணுங்கிறீங்க.
இந்த மருமகள்ன்ற வார்த்தையை பாருங்க, உங்களுக்கு இன்னொரு மகள், மாமியாருங்களுக்கெல்லாம் இன்னொரு மகள் தான் மருமகள்.
ம்
நீங்க வாழ்ந்து முடிச்சவங்க, வாழறவங்களுக்கு வழி காட்டுங்க. அதை விட்டுட்டு ஏன் விகண்டாவாதமா அவங்க கிட்ட வாதம் பண்றீங்க?
சரி.
பருவம் கொண்ட ஆசை காதல், காதல் கொண்ட ஆசை திருமணம், திருமணத்தின் பரிசு குழந்தை, குழந்தை அறிவின் மீது கொள்ளும் ஆசை கல்வி, மனிதன் பணத்தின் மீது கொள்ளும் ஆசை தொழில்.
ஓ
இத்தனை ஆசைகளுக்கு இடம் கொடுக்கிற நீங்க கொஞ்சம் அனுசரிப்புக்கும் இடம் கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா தெரியாது, கடவுள் கொடுத்த வர பிரசாதமா தான் தெரியும்.
சபாஷ் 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 சபாஷ். சரி.
அதனாலதான் சொல்றேன், எல்லோரையும் அனுசரிச்சா வாழ்க்கையில சிக்கலே இல்லை.
ஓ சபாஷ்.